Hi guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா நியூ சீரியல் ஹீரோ பற்றி அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். எஸ், இந்த ஹீரோ பற்றின அப்டேட்டு நான் பிஃபோர் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். எகெயின் ஒரு சேஞ்சஸும் நடந்திருக்கு. ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஆல்மோஸ்ட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சீரியலில் ஒன்று தான் Nagini season 7. So Nagini season 7 coming வரப்போகுது. ஸோ ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ ஹீரோயின் நிறையா வந்து சூஸ் பண்ணி ஃபைனலாக பிரியங்கா அப்படின்னு சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கே நல்லா தெரியும், ப்ரோமோவும் சில பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ லீடில் ஆல்ரெடி பார்க்கும்போது Madhubala serial hero.
So Vivan, Madhubala and Sakthi அவங்களோட டப்புடு நமக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க one of the lead Nagini season 7ல் act பண்ண போகிறாங்க. இப்போ நியூ லீடாக யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களே ரொம்ப பாப்புலர். அவங்களோட சில சீரியல்ஸும் நமக்கு டப்புடாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்க்கும்போது நமிக் பால். ஸோ இவங்களோட சீரியல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வா அருகில் வா, நீ வருவா என்ன, சந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களும் ஒன் ஆஃப் the lead வந்து நாகினி சீசன் 7ல் ஆக்ட் பண்ண போகிறாங்க. பட் இதில் ஹீரோ யார், ஆப்போசிட் நெகட்டிவ் யார் அப்படின்றத நான் அப்கமிங்கில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே நமக்கு நல்லா தெரிஞ்சனால கண்டிப்பாக சீசன் 7 வேறு லெவல் ஹிட்டாக போகும் அப்படின்றத ஷுவராக சொல்ல முடியும். ஸோ யார் யார் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றி ரிலீசிங் அப்டேட்டை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.